ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய புரட்டாசி 3வது சனிக்கிழமைக்கு சூப்பராக கலர்ஃபுல்லாக சங்கு கோலம் போட்டிருக்கேன். கண்டிப்பாக நாளைக்கு எல்லாரும் இந்த சங்கு கோலம் போட்டு உங்கள் வாசலையும் மங்களகரமாக ஆக்குங்க. இப்போ வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு, விஜயதசமிக்கு 2 கோலம் போட்டிருந்தேன். அதில் ரெண்டாவதாக போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம ரம்யா சிஸ்டர் தான். இரண்டு கோலங்களும் அழகு அழகு அக்கா அப்படின்னு சொல்லி ஷவரும் பர்பிள் ஹார்ட்டும் ரெட் ஹார்ட்டும் சூப்பர் சிம்பிளும் அப்புறம் செம்பருத்தி பூவும் கொடுத்து முதல் கோலம் போட போறேன் அக்கா, குட் நைட், அனைவருக்கும் விஜயதசமி வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Ramya sister. முதல் கோலம் அந்த தாமரை போட்டு அதுக்கு மேலே புக் இருக்கிற மாதிரியும் அதுக்கு மேலே விளக்கு இருக்கிற மாதிரியும் போட்டிருப்பேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். போட்டிங்களா ரம்யா சிஸ்டர்? அழகாக வந்திருந்ததா? Thank you so much Ramya sister. அடுத்தது ஆதிரன் சாய் சுமதி ஐடியிலேருந்து இரண்டு கோலங்களும் அழகின் அழகோ அழகு, செம அழகுன்னு சொல்லி ரெட் ஹார்ட்டும் ஷவரும் ஸ்டாரும் லீஃபும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sai Sumathi sister. அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான். அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்து நம்ம மணிமேகலை சிஸ்டர் தான். சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Manimekalai sister. அடுத்து நம்ம சித்ரா சிஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அருமை, மூன்றாவதாக போட்ட கோலத்தில் இரண்டாவது கோலம் போட்டேன், அழகாக இருந்தது. கடைக்கு வீட்டில் பூஜை நன்றாக நடந்ததா அப்படின்னு கேட்டிருக்காங்க சித்ரா சிஸ்டர். நல்லபடியாக பூஜை வீட்லேயும் கடையிலையும் போட்டாச்சு சித்ரா சிஸ்டர். நீங்கள் எப்படி நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணீங்களா சிஸ்டர்? மூன்றாவதாக போட்ட கோலத்தில் இரண்டாவது கோலம் வந்து ஒரு தாமரை கோலம், ரொம்ப அழகாக இருந்திருக்கும். போட்டிங்களா? எப்படி வந்தது Chitra sister? Thank you so much Chitra sister, உங்களோட அன்பான சப்போர்ட்டுக்கும் கமெண்ட்டுக்கும். அடுத்து கவிசூர்யா சிஸ்டர் தான். கலக்கல் சிஸ்டர் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததா நித்துலா ஃபேமிலி அப்படின்ற இதுலேருந்து சிஸ்டர் இதுக்கு அமௌண்ட் வருதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுக்கு சிஸ்டர் யூடியூப்லேருந்து அமௌண்ட் வருதான்னு கேட்டிருக்கீங்களா சிஸ்டர்? வருது சிஸ்டர், அமௌண்ட் வருது. அடுத்து நம்ம வெள்ளிக்கிழமைக்காக போட்டிருந்தோம்ல நேற்று, அந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட் நம்ம சித்ரா சிஸ்டர் தான். அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister, உங்களோட அன்பான ஹார்ட்டுக்கு. அடுத்து ஆதிரன் சாய் சுமதி ஐடிலேருந்து தான். தாமரை பூ கோலம் கலர்ஃபுல்லாக இருக்குது sister, pink red green colour yellow colour, ரொம்ப colourful beautiful kolam. God bless you sister, good night Ammu சிஸ்டர்னு சொல்லி எல்லா கலர்லேயும் ஹார்ட்டும் ரோஸ் ஃப்ளவரும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you thank you thank you so much Sai Sumathi sister.
அடுத்து கலைச்செல்வி காயத்ரி ஐடியிலேருந்து காயத்ரி சிஸ்டர் தான் அருமைன்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kalaiselvi sister. Vijayalakshmi sister தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Vijayalakshmi sister. அடுத்ததான் நம்ம அமுதம் சிஸ்டர் தான் ஹாய் அக்கா கோலம் சூப்பர்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudham sister. அடுத்து நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து அழகு சுகன்யா ஐடியிலேருந்து சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sukanya sister. அடுத்ததாக நம்ம கவிதா சிஸ்டர் தான் தாமரை அழகா இருக்கு சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kavitha sister. வெள்ளிக்கிழமை கோலம் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. யாரெல்லாம் போட்டீங்க இன்னைக்கு சிஸ்டர்? நல்லா இருந்ததா உங்க வாசலுக்கு? எனக்கு கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோக்கு கீழே. அடுத்ததா ரமாலட்சுமி ஐடியிலேருந்து தான் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Ramalakshmi sister. அடுத்ததா சரஸ்வதி சுசிலா ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Saraswathi sister. அடுத்து நம்ம ரம்யா சிஸ்டர் தான் நிறைய கிளாப் கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்து ஷவரும் பர்பிள் ஹார்ட்டும் செம்பருத்தி பூவும் ரொம்ப அழகா இருக்குது அக்கா, குட் நைட் அக்கான்னு சொல்லியிருக்காங்க. Hi Ramya sister, good morning. சூப்பராக இருக்குது உங்களோட கலர்ஃபுல்லான ஹார்ட்டு, செம்பருத்தி பூ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. அடுத்து நம்ம கவிசூர்யா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர், ஜொலிக்குது தாமரை, சுத்தி போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டும் ஷவரும் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Kavisurya sister, thank you so much. எல்லாருமே உங்களோட அன்பை எனக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. வெள்ளிக்கிழமை கோலத்துக்கு வந்த எல்லா கமெண்ட்ஸும் முடிஞ்சிருச்சு. இப்போ நான் வந்து சரஸ்வதி பூஜைக்கும் ஆயுத பூஜைக்கும் வீடியோ போட்டிருந்தேன்ல, ஒரு 3 வீடியோவுக்கு நான் கமெண்ட்ஸ் படிக்க வேண்டியிருக்கு. அது கொஞ்சம் லாங் வீடியோவில் தான் படிக்கலாம் போல. இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு சிஸ்டர். உமா எசக்கியா ஐடியிலேருந்து வீரலட்சுமி சிஸ்டர் பாட்டு கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கமெண்ட்டை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். வீரா சிஸ்டர் குயிக்காக எனக்கு பாட்டு கமெண்ட் அனுப்புங்க, உங்களுக்காக வெயிட்டிங். இந்த சங்க கோலம் முடிஞ்சிருச்சு. எவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா? கண்டிப்பாக நாளைக்கு எல்லாரும் உங்கள் வாசல்ல ட்ரை பண்ணுங்க. வீடியோக்கு லைக் கொடுக்கலன்னா கொடுத்துக்குங்க. கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைமாக என் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you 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 so much sisters.